விஜயின் பேச்சு தொடர்பான தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக தற்போது நம்முடைய இணைப்பில் சிபிஎம் மூத்த தலைவர் அருணன் இணைப்பில் காத்திருக்கிறார். திரு அருணன், வணக்கம். தமிழ்நாடு வெற்றிக்கழக தலைவரும் நடிகருமான விஜய் தற்போது தன்னுடைய நிலைப்பாடு, அதாவது நீட் தொடர்பாகவும் கல்விக் கொள்கை தொடர்பாகவும் தன்னுடைய நிலைப்பாடை தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து தங்களுடைய கருத்து?
மிகவும் வரவேற்கத்தக்க கருத்துக்கள் நடிகர் விஜய் கூறியிருப்பவை. சில நாட்களுக்கு முன்பு அவர் நடத்திய அந்த பரிசளிப்பு விழாவில் கூட அவர் இது பற்றியெல்லாம் பேசல. பொதுவாக தான் அறிவுரை சொன்னாரு, மாணவர்களுக்கு படிக்கணும், படித்தவங்க அரசியலுக்கு வரணும், அதோட நிப்பாட்டிக்கிட்டாரு. அப்பவே கேள்வி எழுந்தது, நீட்டை பற்றி அவருடைய கருத்து சொல்லியிருக்க வேண்டாமா, அது மாணவர்களுடைய நிகழ்வாச்சே அப்படின்னு. இப்ப சொல்லியிருக்காரு, அதுவும் வரவேற்கத்தக்க முறையில சொல்லியிருக்காரு. முதல் விஷயம், நீட்டு வேணாம் ஐயா, அகில indian அளவுக்கே வேணாம்ட்டார். இப்ப பாருங்க, முன்பெல்லாம் தமிழ்நாடு தான் ஏன் கேட்குது நீட்டு வேணாம் வேணாம்னு, வேற யாரு கேட்கறா? இப்ப அகில indian அளவுல அது வேண்டாம் என்கிற கருத்து வந்துருச்சு. நாடாளுமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவங்களே இந்த நீட் தேர்வை modi அரசு நடத்திய விதம், அது எப்படி கொஸ்டின் பேப்பர்ல அவுட் ஆச்சு, அது எவ்வளவு அசிங்கமா போச்சு என்பதை சொன்னது மட்டுமல்லாது, இந்த நீட்டு என்கிற அந்த தேர்வு முறைமை, அந்த ஸ்கீமே தப்பியா, அது ஏழை மாணவர்களுக்கானதாக இல்லை, பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கு ஏற்றது போல அது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதைத்தான் அவர் ஆங்கிலத்திலே சொன்னார். ஆகவே அந்த நீட்டு வேணாம் என்கிற ஒரு கருத்தை ரொம்ப வலுவாக இப்ப வச்சார். அதற்கு உரிய பதில பிரதமர் தன்னுடைய பதில சொல்லல. அப்புறம் நம்ம இயல்பாக தமிழ்நாட்டிலிருந்து போன எம்பிக்கள் அவங்க பேசும்போதும் இந்த விஷயத்தை நீட்டு வேண்டாம் என்பதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சுட்டி காமிச்சிருக்காங்க. இப்ப நடிகர் விஜய் தனது நிலைப்பாட்டை அறிவிச்சிருக்கார். ஏன்னா அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கார். இன்னும் தேர்தலில் பங்கு கொள்ளவில்லை என்றாலும் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தனது கட்சி பங்கேற்கும் என்பது போலதான் அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இப்ப இருந்தே அவர் தன்னுடைய அரசியல் களத்தை கட்டமைக்க துவங்கிவிட்டார் என்பதைத்தான் இந்த பேச்சு காண்பிக்குது என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுல ரொம்ப தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நீட்டு வேணாம், அகில indian அளவிலேயே வேணாம், தேர்வுகளை எல்லாம் இந்த முக்கியமான படிப்புகளுக்கு சேர்க்கைக்கான தேர்வுகளை எல்லாம் அந்தந்த மாநில அரசுகளே நடத்தலாம். அந்த வகையில தமிழ்நாட்டுக்கு நீட்டு வேண்டாம் என்கிற சட்டமன்றம் நிறைவேற்றிய தீர்மானத்தை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன். அடிப்படையிலேயே கல்வி என்பது மாநில அரசின் கீழ் தான் இருக்கணும். ஏற்கனவே அப்படித்தான் இருந்துச்சு. அது மாநில பட்டியல் இருந்துச்சு அந்த கல்வி என்கிற இனம். அது அவசர நிலை ஆட்சி காலத்துலதான் அந்த ஒத்திசைவு பட்டியல் அங்க பொது பட்டியலுக்கு கொண்டு போனாங்க, தேவையே இல்லாம.
அதை வச்சுதானே இப்ப நீட்டு எல்லாம். அப்ப அகில இந்தியாவுக்கு நாங்க தான் ஏன் தேர்வு நடத்துவோம், தேர்வையும் ஒழுங்கா நடத்தல. அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு, ஒரு மாநிலத்துல அதனுடைய பாடத்திட்டத்துக்கு ஏற்ப படித்த மாணவர்களுக்கு அந்த மாநில மருத்துவக் கல்லூரியில இடம் கிடைக்கணும். ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுன்னா நீட் எழுதி வரணும். நீட்டோ ஒன்றிய அரசுடைய பாடத்திட்டத்தின் கீழ் தான் பெரும்பாலும் அந்த வினாக்கள் உருவாக்கப்படுது. அப்ப மாநில பாடத்திட்டத்துல படித்த மாணவங்களுக்கு அது எப்படி நீதி வழங்கும் என்று அவர் கேட்டிருக்காரு. அப்ப இதெல்லாம் வந்து ஓரளவு அவர் வந்து ஆய்வு செய்துதான் இந்த பேச்சை அவர் பேசியிருக்கிறாரு. ஆகவே இது ஒட்டுமொத்தமாக வரவேற்கத்தக்க ஒரு பேச்சு. இதே போல வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுடைய உரிமைக்காக பேசியிருப்பது போல தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்காகவும் அகில indian அளவுல ஏழை பாழைகளுடைய உரிமைகளுக்காகவும் அனைத்து அடித்தட்டு மக்களின் உரிமைகளுக்காகவும் அவர் பேசுவார் என்று நாம எதிர்பார்ப்போம்.
அருணன், அதே மாதிரி நீட் எதிர்ப்புக்கு தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கக்கூடிய அந்த இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கக்கூடிய நடிகர் விஜய் கல்விக் கொள்கையும் பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்குறித்த தங்களுடைய கருத்து?
இல்ல, அதுதான் நான் சொன்னேன், ரொம்ப வரவேற்கத்தக்கது. ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக மட்டுமல்ல, அகில indian கட்சியாகிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எங்களுடைய கட்சி, அது சொல்லிக்கிட்டே வருது, இது தேவையே இல்லாம மாநில அதிகாரத்தை வெட்டி விட்டீங்க, மாநில பட்டியலில் இருந்த கல்வியை கொண்டு போய் பொதுப்பட்டியலுக்கு மாத்தி விட்டீங்க, அது ரொம்ப அநியாயம், ஆகவே அது மீண்டும் மாநில பட்டியலுக்கு வரணும்னு எங்க கட்சியெல்லாம் சொல்லிட்டு இருக்கு. அகில indian அளவுலயே நாங்க முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப கூட congress கட்சி கூட அதுல பெருமளவு அதை நோக்கி தான் நகர்ந்திருக்காங்க. அவங்களுடைய மக்களவை தேர்தல் அறிக்கையெல்லாம் நீங்க பார்க்கலாம். இப்ப அந்த உணர்வை அவர் வெளிப்படுத்தி இருப்ப ரொம்ப முக்கியம். அதாவது நீட் என்பது முதல் நகர்வு என்றால் கல்வி மீண்டும் மாநில அரசின் பட்டியலில் வர வேண்டும் என்பது அடுத்த முக்கியமான நகர்வு, ஒரு சரியான அரசியல் நகர்வு, சரியான ஒரு அரசியல் கோரிக்கை என்று நான் பார்க்கிறேன். இதை பாஜக ஒப்புக்கொள்ளுமா? பாஜகவுடைய எதிர்வினை என்ன? அது முடியாதுன்னு சொன்னா அப்புறம் விஜய் அடுத்து என்ன மாதிரியாக பேசுவாரு, எத்தகைய நடவடிக்கைகளை ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்கிற முறையில எடுப்பார் என்பதை பார்ப்போம். ஆகவே இது ஒரு முக்கியமான கருத்து என்றுதான் எனக்கு படுது.
இணைப்பில் வந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு அருணன்.